என்னோட கஷ்டம் வந்து யாருக்குமே வரக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஹார்ட் பீட் வந்து ஸ்பீடாக அடிக்கும். அதனால ரொம்ப பயந்து நிறைய செக்கப்லாம் பண்ணி பார்த்ததில் எனக்கு தெரிஞ்சது ஹீமோகுளோபின் அளவு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இப்போ மாதத்துக்கு நாலு செவரட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரத்தத்தோட அளவு நம்ம உடம்புல கம்மியாயிட்டாலே இருக்கிற எல்லா பிரச்சனையுமே வரும். ஸோ அதனால் உங்கள் உடம்புல எவ்வளோ ரத்தத்தின் அளவு இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. இப்போ செவரட்டியை வந்து தெகிட்டாமல் எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். செவரட்டி வாங்கி ஒரு பத்து நிமிஷத்துக்குலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம இப்படி இந்த மாதிரி பிக்கும்போது மேலே இருக்க தோல் வந்து ஈஸியாகவே பிச்சு எடுத்துடலாம். சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அதோட சத்து வந்து கண்டிப்பாக நமக்கு குறைஞ்சி போயிடும். ஸோ நிறைய பேருக்கு வந்து செவரட்டினாலே பிடிக்காது, அது வாடையாக இருக்கும். ஸோ செஞ்சு கொடுத்தா வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செவரட்டியை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுக்கு திகட்டாது. டெய்லி செஞ்சு கொடுத்தா கூட நீங்கள் சாப்பிடுவீங்க. Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ செவரட்டி எல்லாத்தையுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு இப்போ செவரட்டி வந்து நான் ரெண்டு எடுத்திருந்தேன். அதை வந்து ஒன்றை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒன்று மட்டும் நான் செய்கிறேன். இப்போ அதை வந்து நல்லா நம்ம ஆயில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு அந்த ஆயிலில் இதை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணி வந்து வெந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ மூடி விட்டுட்டு ஒரு சைடு வந்து நல்லா வேகட்டும். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து மறுபக்கம் வந்து திருப்பி விடணும். நம்ம இதை வந்து கட் பண்ணிட்டெல்லாம் செய்யும்போது அதோட சத்து நமக்கு முழுமையாக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த சைடும் நல்லா திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். தண்ணி எல்லாம் நமக்கு வற்றி சூப்பராக வெந்திருக்கு. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு கத்தி ஏதாவது கூர்மையானதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டுட்டு நல்லா அமுக்கி பிடிச்சிட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதே மாதிரி பாத்திரத்துலேயே வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவேன். எனக்கு கட் பண்ணி இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு சில்வர் பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்ததை அதே கடாயில் மறுபடியும் சேர்த்துட்டு அந்த தட்டில் பாருங்கள் நிறைய இது இருக்குது. ஸோ அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் இருக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். ஸோ அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு இதை ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடியை போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு பூண்டு பற்களை நச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் நமக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா வத்தி வரணும், கொஞ்சம் கூட அந்த தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி செவரட்டியை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா திகட்டவே திகட்டாது. டெய்லி சாப்பிட்டாலும் நம்ம வந்து திகட்டாமல் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, செவரட்டி மட்டும் பத்தாது, இது கூட கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை சூப்பாக செஞ்சு குடிங்க. அது கூடவே பீட்ரூட் சேர்த்துக்கோங்க, மாதுளம்பழம் ஜூஸு, ஒரு நாளைக்கு அஞ்சு பேர்ச்சம்பழம். அது மட்டும் இல்லை, காலையிலேயே கருப்பு திராட்சை வந்து நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவு நைட்டுக்கு ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல கருப்பு திராட்சையை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒரு மாதமாக செஞ்சேன், எனக்கு ஹார்ட் பீட் நல்லாயிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பா.